Government of Puducherry electricity டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இந்த வேக்கன்சி பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓப்பனிங் டேட் வந்து நமக்கு எப்போ அப்படின்னு பார்த்தா 5/4/2024 வந்து ஓப்பன் ஆகிருக்கு. க்ளோசிங் டேட் பொறுத்தவரை 24 25/4/2025. அதுக்கப்புறம் last date of submission hard copy வந்து 2/5/2025 வரை நமக்கு டைம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து direct recruitment for filling up of the vacant post of constructions helper, ஹெல்ப்பருக்கான vacancy தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து லெவல் 2, அதாவது செவன்த் சிபிஎஸ்சி மேட்ரிக்ஸில் வந்து உங்களுக்கு சேல்ரி இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி பொறுத்த வரைக்கும் 177 இருக்குது. இதில் யூஆரில் 76 வேகன்சி, எம்பிசியில் 31 வேகன்சி, எஸ்சியில் ஒரு 28, ஓபிசியில் 19, இடபிள்யூஎஸில் 17 வேகன்சி, பிசிஎம்மில் 2 வேகன்சி, இபிசியில் 2 வேகன்சி, எஸ்டியில் 1, பிடியில் 1, பிடபிள்யூபிடி கேட்டகரியாக இருந்தால் 7 வேகன்சி, எக்ஸ்எஸ்எம் 17 வேகன்சி அண்ட் எம்எஸ்பியில் 8 வேகன்சி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து 2 இயர்ஸ் வந்து கிராஃப்ட்மேன்ஷிப் சர்டிஃபிகேட், அதாவது எலக்ட்ரீஷியன், ஒயர்மேன் ட்ரேடு முடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து 18லேருந்து 32 வயசு வரை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25/4/2025 அந்த ஆன்லைன் டேட் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் டேட் அந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எம்பிசி, ஓபிசி, இபிசி, பிசிஎம், பிடியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் பீரியட் மிலிட்டரி சர்வீஸ் வந்து ப்ளஸ் 3 இயர்ஸ் இருக்கும். பெர்சன்ஸ் வித் பெஞ்ச் மார்க் அப்படி இல்லை டிசபிலிட்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா you are கேட்டகரியில் வந்து 10 வருஷம் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும், அதுக்கப்புறம் வந்துட்டு 5 இயர்ஸ் வந்து SC, ST category and 3 years வந்து எம்பிசி, ஓபிசி, இபிசி, பிசிஎம் இவங்களுக்கெல்லாம் 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்கும். அடுத்து விடோ, டிவோர்ஸ் அந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 35 up to 40 years வந்து இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபார் எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மோட் ஆஃப் ரெக்யூர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் percentage of marks obtained into the ITI electrician wireman, அதில் வந்து 100% கன்சிடரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து 10த்தில் வந்து 50% மார்க் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2/5/2025 அன்னைக்கு ஈவினிங் வந்து 3 o'clock வர டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா அதில் போய் நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். டைம் கொடுத்துருக்காங்க. காலையில் 10 o'clockலேருந்து ஈவினிங் 5 PM வரை உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டாஸ்க் பொறுத்த வரைக்கும் sitting, standing, bending, pulling and pushing, manipulations with fingers, kneeling and crouching, lifting, walking, seeing. அதுக்கப்புறம் வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி வந்து 1 லெக்கு ஹியரிங் இம்பேர்டு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எந்த கேட்டகிரி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும், எந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும், இந்த டேட்டுக்கு அப்புறம் இல்லை அப்படின்ற மாதிரி. இதை ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த pdf link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். Thank you friends. இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.